வணக்கம், நான் உங்கள் மோகனா. 6/9/2025 சனிக்கிழமை, தினத்தந்தி நகரம் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட செய்திகள். மாமல்லபுரம் வெண்ணெய் உருண்டை பாறையில் திரண்ட சுற்றுலா பயணிகள் படத்தில் காண்போம். அதான் இப்போ காமிச்சது பாருங்க, படத்தில் வந்து காணலாம். இதை பாருங்க. ஆலந்தூர் செப்டம்பர் 6 மணப்பாக்கத்தில் மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதல், டிரைவர் சாவு. மணப்பாக்கத்தில் மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் டிரைவர் பலியானார். சென்னை அடுத்த பரங்கிமலை துளசிங்கபுரம் கூத்தாலம்மன் கோவில் தெருவை சேர்ந்த சரத்குமார், வயது 34, தனியார் பள்ளியில் வேன் டிரைவராக வேலை செய்து வந்தார். இவர் மணப்பாக்கம் பிரதான சாலையில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிரே மற்றொரு மோட்டார் சைக்கிள் கோவூரை சேர்ந்த விமல்குமார் 37 என்பவர் வந்தார். இந்த இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகின. இதில் படுகாயமடைந்த இரண்டு பேரையும் அருகில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் டிரைவர் சரத்குமார் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். படுகாயமடைந்த விமல்குமார் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து பரங்கிமலை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். அப்புறம் பாருங்க, அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று செங்கோட்டையன் கூறுவது ஏன்? எடப்பாடி பழனிசாமியின் ஒற்றை தலைமையால் கட்சியின் சுமூக நிலை, அதிமுக எம்பி தனபால் பேட்டி. மாமல்லபுரம் செப்டம்பர் 6 அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் 10 நாட்கள் கெடு விதித்துள்ளார். இது தொடர்பாக செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே புதுப்பட்டினத்தில் அதிமுக மாநிலங்களவை எம்பி தனபால் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசும்போது கூறியதாவது: அதிமுகவில் இரட்டை தலைமை இருந்தபோது கட்சியில் குழப்பங்கள் ஏற்பட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் ஒற்றை தலைமை வந்த பிறகு அதிமுக கட்சி ஒன்றாக வளர்ந்துள்ளது. தற்போது அதிமுகவில் எந்த ஒரு பாதிப்பும் இருப்பதாக தெரியவில்லை. செங்கோட்டையன் எதை வைத்து அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் கூறுகிறார் என்று தெரியவில்லை. இதற்கான முடிவை கட்சி பொதுச் செயலாளர் தான் எடுக்க வேண்டும். கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் போன்றோர் ஒரே கோணத்தில் உள்ளனர். கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் இருந்தபோது கட்சியில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டன. அவர்கள் நீக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கட்சி இன்று நல்ல நிலையில் உள்ளது. பாஜனதா உடன் கூட்டணி வைத்தால்தான் இந்த பிரச்சனைகள் எழுகிறதா என்கிற கேள்விக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்றைய கணக்குப்படி அதிமுகவின் வாக்கு வங்கி அப்படியே உள்ளது. திமுக கூட்டணி பலத்தால் தான் ஜெயித்து வருகிறது. எங்கள் கூட்டணி 2026 தேர்தலில் வெல்ல நல்ல வாய்ப்பு உள்ளது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராவது உறுதி. எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது ஏராளமானோர் திரளுகின்றனர். இன்றைக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சி உருவாகி உள்ளது. அடுத்த கட்டத்து போகலாம். ஆலந்தூர்லங்க பெரும்பாக்கம் அரசு மேல்நிலை பள்ளிக்கு குடிநீர் வசதி கேட்டு போலீசில் பெற்றோர் புகார். சென்னை அடுத்த பெரும்பாக்கம் எழில் நகரில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் 8 அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டுள்ளது. இதில் 15,000 மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த குடியிருப்பு வளாகத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்படுகிறது. இதில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றன. இங்கு படிக்கும் மாணவர்களுக்கு குடிநீர் வசதி இல்லை. இது பற்றி மாணவர்கள் தங்கள் பெற்றோர்களிடம் கூறினர். இதையடுத்து பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகம் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் கோரிக்கை வைத்தனர். ஆனால் பெற்றோர் பலமுறை புகார் அளித்தும் குடிநீர் வசதி செய்வது தரவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு குடிநீர் வசதி செய்து தரக்கோரி பெற்றோர்கள் சார்பில் பெரும்பாக்கம் போலீசில் புகார் கொடுத்தனர். புகாரை பெற்றுக்கொண்ட இன்ஸ்பெக்டர் சண்முகம் பள்ளி நிர்வாகத்திடம் விசாரித்த பின் பெரும்பாக்கம் போலீஸ் நிலையம் சார்பில் மாணவர்களுக்கு குடிநீர் வசதி கிடைக்க ஏற்பாடு செய்ய தருவதாக உறுதி அளித்தார். அடுத்தது பாருங்க, ஒரகடம் அருகே மோட்டார் சைக்கிள் திருடிய வழக்கில் 4 பேர் கைது. ஒரகடம் செப்டம்பர் 6. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வல்லம் அடுத்த வளத்தாஞ்சேரி பகுதியை சேர்ந்தவர் பாளையம், வயது 29. இவர் ஒரகடத்தில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் 2 தினங்களுக்கு முன்பு தொழிற்சாலை முன்பு மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றுள்ளார். பின்னர் வேலையை முடித்துவிட்டு வெளியே வந்து பார்த்த அவரது மோட்டார் சைக்கிள் திருடப்பட்டு இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பாளையம் இது குறித்து ஒரகடம் போலீசாரிடம் புகார் அளித்தார். புகாரின் பேரில் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை வைத்து போலீசார் ஆய்வு செய்ததில் 3 பேர் மோட்டார் சைக்கிளை திருடி செல்வது தெரிய வந்தது. இந்த நிலையில் வாரணவாசி பகுதியில் ஒரகடம் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது அப்போது மோட்டார் சைக்கிள் வந்த 3 பேரை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் வாலாஜாபாத் வெண்குடி பகுதியை சேர்ந்த இளையராஜா 25, வாலாஜாபாத் பகுதியை சேர்ந்த முத்துக்குமார் 22, அஜய் 21 என போலீசாருக்கு தெரிய வந்தது. தொடர்ந்து போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் மோட்டார் சைக்கிளை திருடியது 3 பேர் என தெரிய வந்தது. மேலும் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளை பண்ருட்டி கண்டிகை பகுதியில் பழைய இரும்பு கடை நடத்தி வரும் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த டாலி 29 என்பவரிடம் விற்றது தெரிய வந்தது. தொடர்ந்து சம்பவத்தில் தொடர்புடைய 4 பேர் மீது ஒரகடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர்.
தொடர் விடுமுறை காரணமாக சுற்றுலா பயணிகள் திரண்டதால் களை கட்டிய மாமல்லபுரம். போக்குவரத்து நெரிசலால் ஊர்ந்து சென்ற வாகனங்கள். மாமல்லபுரம், செப்டம்பர் 6. தொடர் விடுமுறை காரணமாக மாமல்லபுரத்தில் குவித்து சுற்றுலா பயணிகள் அங்குள்ள புராதன சின்னங்களை பார்த்து ரசித்தனர். அனல் காற்று வீசி வெப்பம் வாட்டி வதைத்ததால் பயணிகள் அவதி அடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மாமல்லபுரத்திற்கு மிலாடி நபி மற்றும் சனி ஞாயிறு என தொடர் விடுமுறை காரணமாக நேற்று ஏராளமான சுற்று பயணிகளும் பொதுமக்களும் குடும்பத்துடன் அரசு பஸ்களில், சுற்றுலா வாகனங்களில் கூட்டம் கூட்டமாக வருகை தந்ததை காண முடிந்தது. கடற்கரை, கோவில், ஐந்திரம், அதாவது ஐ தரம், வெண்ணெய் உருண்டை பாறை, கணேச ரதம், புலிக்குகை ஆகிய பிரதான சின்ன பகுதிகள் மக்கள் கூட்டத்தால் களை கட்டி காணப்பட்டது. ஆனால் காற்று வீசி வெப்பம் வாட்டி வதைத்ததால் அங்கு சுற்றி பார்த்த பயணிகள் பலர் தங்கள் குழந்தைகளுடன் வெண்ணெய் உருண்டை பாறை, கணேசரதம் அருகில் உள்ள மர நிழல்களில் ஒதுங்கி இளைப்பாறியதை காண முடிந்தது. குறிப்பாக கடற்கரையில் பயணிகளின் பாதுகாப்பிற்காக மாமல்லபுரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் பரசுராமன் உள்ளிட்ட போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருந்ததை காண முடிந்தது. கடலில் இறங்கி குளிப்பவர்களையும் போலீசார் அறிவுரை கூறி திருப்பி அனுப்பினர். குறிப்பாக நேற்று மாலை 6 மணிக்கு பிறகு வந்த பயணிகள் பலர் பார்வையாளர்கள் நேரம் முடிந்து பிரதான சின்னங்களை மூடப்பட்டதால் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினர். தொல்லியல் துறையின் நுழைவு கட்டண மையங்களில் சுற்றுலா பயணிகள் வரிசையில் காத்திருந்து நுழைவுச்சீட்டு எடுத்து சென்றதை காண முடிந்தது. சுற்றுலா பயணிகள் வருகை அதிகமாயிருந்த காரணத்தால் நேற்று சுற்றுலா வாகனங்களால் மாமல்லபுரத்தில் போக்குவரத்து துறை நெரிசல் காணப்பட்டது. கிழக்கு ராஜா வீதி, மேற்கு ராஜா வீதி, கடற்கரை சாலை பகுதியில் கடும் நெரிசலில் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. இதனால் சாலையில் சென்ற வாகனங்களை நெரிசலில் சிக்கவிடாமல் இருக்க மாமல்லபுரம் போக்குவரத்து police inspector Selvam, sub inspector Mohankumar ஆகியோர் தலைமையில் போக்குவரத்து போலீசார் மாமல்லபுரம் கிழக்கு கடற்கரை சாலை பகுதியிலும் மாமல்லபுரம் நகர பகுதியிலும் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தினர். சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு பயன்படுத்துவதற்காக 598 விவிபேடு இயந்திரங்கள் பெங்களூரில் இருந்து வருகை.
அனைத்து கட்சி பிரதிநிதிகளின் முன்னிலையில் கலெக்டர் ஆய்வு. காஞ்சிபுரம் செப்டம்பர் 6. வருகிற சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு பெங்களூர் பாரத் நிறுவனத்திடமிருந்து வாங்கப்பட்ட 598 விவிபேடு இயந்திரங்கள் காஞ்சிபுரம் செவிலிமேடு கிராமத்தில் அமைந்துள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பராமரிப்பு கிடங்கிற்கு பாதுகாப்பாக லாரியில் கொண்டு வரப்பட்டது. காஞ்சிபுரத்திற்கு கொண்டு வரப்பட்ட விவிபேடு இயந்திரங்களை அனைத்து தேசிய மற்றும் மாநில அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரமுகர்களின் முன்னிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட கலெக்டருமான கலைசெல்வி மோகன் பார்வையிட்டார். லாரியில் வந்த விவிபேடுகளை இறக்கி பார்வையிட்ட பின் அவை பாதுகாப்பாக காப்பறையில் வைத்து சீல் வைக்கப்பட்டது. அடுத்தது, மோட்டார் சைக்கிளில் சென்றபோது குறுக்கே வந்ததால் விபத்து. மாடு மீது மோதி தனியார் நிறுவன ஊழியர் பலி. செங்கல்பட்டு செப்டம்பர் 6. மோட்டார் சைக்கிளில் சென்றபோது குறுக்கே வந்ததால் மாடு மீது மோதி தனியார் நிறுவன ஊழியர் கீழே விழுந்து பலியாயினார். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகராட்சிக்குட்பட்ட மெல் ரோசாபுரம் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் ஜெயராமன், வயது 35. இவர் ஒரகடத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஊழியராக வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் அதிகாலை தனது வீட்டிலிருந்து ஒரகடம் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஆப்பூர் குப்பை கிடங்கு அருகே வந்தபோது திடீரென எருமை மாடு ஒன்று குறுக்கே வந்ததால் கட்டுப்பாட்டு இழந்த அவர் மோட்டார் சைக்கிளில் இருந்து திடீரென நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதனால் பலத்த காயமடைந்த அவரை மீட்ட வாகன ஓட்டிகள் சிங்கப்பெருமாள் கோவிலில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கும் அழைத்துச் சென்றனர். அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக பாலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அடுத்தது பாருங்க, காமாட்சி அம்மன் கோவிலில் தங்கத்தேர் உற்சவம், வடம் பிடித்த இழுத்த பக்தர்கள். காஞ்சிபுரம் செப்டம்பர் 6. சக்தி பீட ஸ்தலங்களில் முதன்மையானதாக விளங்கும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமையை ஓட்டி தங்கத்தேர் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தங்கத்தேர் உற்சவத்தை ஓட்டி காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து நீலக்கரை மஞ்சள் நிற பட்டு உடுத்தி, உற்பத்தி திருவாபுரணங்கள், மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, மலர் மாலைகள், பட்டு மாலை அணிந்து, லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் சிறப்பு அலங்காரத்தில் தங்கத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் மேலதாளங்கள் முழங்க உபயதாரர்கள் பக்தர்கள் தங்கத்தேரினை வடம் பிடித்து இழுத்துச் செல்ல காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
அடுத்தது விடுமுறை தினத்தையொட்டி கூட்டம் அலமோதியது. வண்டலூர் உயிரியல் பூங்காவுக்கு ஒரே நாளில் 8000 பேர் வருகை. வண்டலூர் செப்டம்பர் 6 மிலாடி நபி ஓணம் பண்டிகையை முன்னிட்டு வண்டலூர் உயிரியல் பூங்காவுக்கு நேற்று ஒரே நாளில் 8000 பேர் வருகை தந்தனர். சென்னை அடுத்த வண்டலூரில் உள்ள அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் ஏராளமான விலங்குகள் மற்றும் பறவைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இதனை தினந்தோறும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வந்து பார்த்து செல்கின்றனர். இந்த நிலையில் நேற்று மிலாடி நபி மற்றும் ஓண பண்டிகையை முன்னிட்டு சென்னை மற்றும் புறநகர் பகுதி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் தங்களது குடும்பத்துடன் வந்து வண்டலூர் உயிரியல் பூங்காவில் உள்ள சிங்கப்பூர் மனித குரங்கு, நீர் யானை, வெள்ளை புலி உள்ளிட்ட பல்வேறு விலங்குகளை பார்த்து ரசித்து மகிழ்ந்தனர். குறிப்பாக பூங்காவில் சிங்கப்பூர் மனித குரங்கு ஆதித்யா செய்யும் சேட்டைகளை பார்த்து சிறுவர்கள் கைத்தட்டி மகிழ்ச்சி அடைந்தனர். நேற்று ஒரே நாளில் பூங்காவிற்கு 8000 பேர் வருகை தந்ததால் எங்கு பார்த்தாலும் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதியது. பார்வையாளர்களுக்கு தேவையான குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் பூங்கா நிர்வாகம் செய்திருந்தது. பொதுமக்கள் எளிதாக நுழைவு சீட்டு பெறும் வகையில் QR கோடு மற்றும் வாட்ஸ்அப் ஆன்லைன் மூலமாக டிக்கெட் பெறுவதற்கான வசதிகளை பூங்கா நிர்வாகம் செய்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பாருங்க, மறைமலை நகர் அருகே டாஸ்மாக் கடை ஊழியர் மீது பீர் பாட்டிலால் சரமாரி தாக்குதல், 4 பேர் கும்பலுக்கு வலை வீச்சு. மறைமலை நகர் செப்டம்பர் 6 மறைமலை நகர் அருகே டாஸ்மாக் கடை ஊழியர்கள் மீது பீர் பாட்டிலால் சரமாரி தாக்குதல் நடத்திய 4 பேர் கும்பலை வலைவீசி தேடி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே உள்ள அனுமந்தபுரம் சந்தகுப்பம் தெருவை சேர்ந்தவர் ராஜேந்திரன், வயது 48. இவர் மறைமலை நகர் அருகே கோகுலபுரம் பகுதியில் உள்ள அரசு டாஸ்மாக் கடையில் விற்பனையாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் டாஸ்மாக் கடைக்கு லாரியில் மது பாட்டில்கள் வந்து இறங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அங்கு மது அருந்து வந்த 4 பேர் கொண்ட கும்பல் மது பாட்டில்களை இறக்குவதற்கு வழிவிடாமல் தகராறில் ஈடுபட்டனர். இதனை டாஸ்மாக் ஊழியர் ராஜேந்திரன் தட்டி கேட்டார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த 4 பேர் கொண்ட கும்பல் பீர் பாட்டிலை எடுத்து ராஜேந்திரன் தலை, உடல் உள்பட பல்வேறு இடங்களில் தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இதில் பலத்த காயமடைந்த ராஜேந்திரனை மீட்டு அரசு அதாவது அருகில் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை சேர்த்தனர். இது குறித்து மறைமலை நகர் போலீசில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கடையில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகிய காட்சிகளின் அடிப்படையில் டாஸ்மாக் ஊழியரை பீர் பாட்டிலால் தாக்கிய 4 பேர் கொண்ட கும்பலை வலைவீசி தேடி வருகின்றனர்.
அடுத்தது பாருங்க, செங்கல்பட்டு செப்டம்பர் 6ங்க. திமுக கவுன்சிலரின் கணவர் மீது தாக்குதல், துணைத் தலைவர் மீது போலீசில் புகார். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் அஞ்சூர் ஊராட்சி உள்ளது. இந்த ஊராட்சியில் உள்ள குளத்தை, அதாவது ஊராட்சியில் உள்ள குளத்தை சேர்ந்த தூர்வாருவதாக்க ஊராட்சியில் உள்ள குளத்தை தூர்வாருவதற்காக 33 லட்சம் மதிப்பீட்டில் பொது நிதியிலிருந்து நிதி ஒதுக்கி பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் குளத்திலிருந்து தூர்வாரப்படும் மணல்களை லாரிகள் மூலம் கொண்டு வர செல்லப்பட்டதை திமுகவை சேர்ந்த 8வது வார்டு உறுப்பினரான உமா மகேஸ்வரியின் கணவர் கணேசன், வயது 44 என்பவர் தடுத்து நிறுத்தி தட்டி கேட்டதாக தெரிகிறது. இந்த விவகாரத்தில் ஆஞ்சூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவரான அதிமுக பிரமுகரான நித்யானந்தத்திற்கும் கணேசுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. கணேசன் தாக்கப்பட்டதாக தெரிவிக்கிறது. இதனால் காயமடைந்த கணேசன் செங்கல்பட்டு அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து கணேசனின் மனைவி உமா மகேஸ்வரி கொடுத்த புகாரின் பேரில் செங்கல்பட்டு தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். 108 ஆம்புலன்ஸ் பணிக்கான ஆட்கள் தேர்வு செங்கல்பட்டு அரசு ஆஸ்பத்திரியில் இன்று நடக்கிறது. செங்கல்பட்டு செப்டம்பர் 6 108 ஆம்புலன்ஸ் பணிக்கான ஆட்கள் தேர்வு செங்கல்பட்டு அரசு ஆஸ்பத்திரியில் இன்று நடக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் 108 ஆம்புலன்ஸ் மாவட்ட மேலாளர் சுதர்சன் ஆமாங்க வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் கூறியிருப்பதாவது: 108 ஆம்புலன்ஸ் சேவைக்கான மருத்துவ உதவியாளர் பணிக்கான நேர்முக தேர்வு வருகிற இன்று 16ஆம், அதாவது இன்று 6ஆம் தேதி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் நடக்கிறது. மருத்துவ உதவியாளருக்கான அடிப்படை தகுதியாக பிஎஸ்சி நர்சிங் அல்லது GNM, ANMT, MLD 12ஆம் வகுப்புக்கு பிறகு 2 ஆண்டுகள் படித்திருக்க வேண்டும் அல்லது அறிவியல் சார்ந்த பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். வயது 19லிருந்து 30க்குள்ளே இருக்க வேண்டுமா. ஊதியம் 21,320 ரூபாய் வழங்கப்படுமா. மேலும் மேற்குறிப்பிட்ட தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய கல்வி மற்றும் அனுபவம் தொடர்பான அனைத்து அசல் சான்றிதழ்களையும் சரிபார்ப்பதற்காக கொண்டு வர வேண்டும். 108 ஆம்புலன்ஸ் வேலை சேவைக்கான ஓட்டுநர் பணிக்கான வேலைவாய்ப்பு தகுதியாக 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது 24லிருந்து 35க்குள் இருக்க வேண்டும். ஊதியம் 21,120 வழங்கப்படும். இந்த தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய கல்வி மற்றும் அனுபவம் தொடர்பான அனைத்து அசல் சான்றிதழ்களையும் சரிபார்ப்பதற்காக கொண்டு வர வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டது.
காஞ்சிபுரம் செப்டம்பர் 6. 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படும் தீப பிரகாசர் என்னும் ஸ்ரீ மரகதவல்லி சமேத விளக்கொளி பெருமாள் திருக்கோவில் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தை ஒட்டி வேதாந்த தேசிகருக்கு விளக்கொளி பெருமாள் அருள்பாலிக்கும் வீதி உலா உற்சவம் நடைபெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.